எங்களுக்கு எந்த ரிலேட்டிவ்ஸும் இல்ல.
அந்த மாரி
நான் ஒரு அனாதை. நான் எனக்கு எனக்கு என் ரெண்டு அக்கா, என் ரெண்டு அக்காவுக்கு நான்.
ஓ!
எங்க வீட்ல ஒரு நாய் இருக்கு சாரா.
ம்.
இதுதான். மத்தபடி எனக்குன்னு யாருமே கிடையாது. எங்களுக்குன்னு யாரும் கிடையாது. இன்கேஸ் எங்க அப்பா, அம்மா கரெக்ட்டா இருந்திருந்தாங்கன்னா, அ இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்க மாட்டேன். இப்படி படிப்பு இல்லாம, இப்படி தூக்கம் இல்லாம, ஊர விட்டு ஊருக்கு வந்து சாப்பாடு இல்லாம, டைம் எதுவும் இல்லாம வந்து நான் நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆச்சு.
தூங்கணும்னு ஆசையோ?
ஆசை எப்படின்னா, நான் தூங்கணும், நல்லா தூங்கணும். என்ன யாரும் எழுப்பக்கூடாது.
ம்.
நானா முழிக்கணும். நிம்மதியா தூங்கணும். பட் அந்த மாரி நடக்காது.
வந்ததே இல்லையோ?
ஏதாவது வேலை இருக்கும், இல்ல ஃபங்ஷன் இருக்கும். இந்த டைமுக்கு கிளம்பணும்னு சொல்லுவாங்க. ரெடி ஆகணும்னு அலாரம் வைப்பேன். இப்போ நம்ம வீட்டு பொண்ணுங்கள நம்ம எப்படி பார்க்குறோம், அந்த மாரி தான் ஆடுற பொண்ணுங்கள பாருங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன்.
ம், ம்.
ஏன்னா ஆடுறவங்க வந்து தப்பு பண்ணணும்னா, அதை எப்படி வேணாலும் பண்ணலாம். இங்க வந்து இப்படி ஆடணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம தப்பு தப்பு பண்ணக்கூடாது, இப்படி ஆடினாலும் பரவாயில்லன்னு வந்து ஆடுறோம். ஒரு வாட்டி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது, யாரோ ஒரு ஆடியன்ஸ் தான்.
அது
யாரோ வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. அத நான் பார்த்துட்டேன்.
ம்.
அவங்க ஃபோன புடுங்கி அந்த பார்த்தா அந்த ட்ரெஸ் மாத்துற வீடியோலாம் இருந்தது. அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டு, அப்போ நான் அழுந்திருக்கேன்.
ம்.
ஓ! மேபி நம்ம இந்த மாரி வந்துட்டோமே! இப்படி வந்ததுனால தான் அவங்க நம்மள தப்பா பார்க்குறாங்க போல. அப்படின்னு நெறைய வாட்டி அழுந்திருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ரம்யா ஜோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்போவாச்சும் நீங்க இந்த மாதிரி வேல பண்றதுனால, உங்க ஊர்லயோ இல்ல எங்கேயாவது ரிலேட்டிவ்ஸ் கிட்டயோ உங்ககிட்ட பேசாமலோ, இல்ல உங்கள ஒதுக்கியோ அந்த மாரி
எங்களுக்கு எந்த ரிலேட்டிவ்ஸும் இல்ல. நான் ஒரு அனாதை. நான் எனக்கு எனக்கு என் ரெண்டு அக்கா, என் ரெண்டு அக்காவுக்கு நான்.
ஓ!
இவ்வளோதான். எங்க அக்காவோட ஹஸ்பண்டு, எங்க அக்காவோட பொண்ணு, எங்க வீட்ல ஒரு நாய் இருக்கு சாரா.
ம். ம்.
இதுதான். ஒரு அஞ்சு பேர் இருக்கோம் எங்க குடும்பத்தில. இது மட்டும் தான் எங்க குடும்பம். மத்தபடி எனக்குன்னு யாருமே கிடையாது. எங்களுக்குன்னு யாரும் கிடையாது.
ஓ! ஓ! ஆனா இந்த போல்டான ஸ்டெல்லா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பின்னாடி இன்னொரு முகம் இருக்கும்ல.
ஆ. ஆமா. கண்டிப்பா இருக்கு.
அ இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நீங்க டெய்லி டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்கள சந்திப்பீங்க.
ம்.
அத்தன மூஞ்சிங்கள பார்த்திருப்பீங்க. அவங்க எல்லாத்தையும் தாண்டி எங்கேயோ ஒரு இடத்துல தனிமையில உட்கார்ந்து எப்போவாது அழுதுருக்கீங்க?
ம். அழுந்திருக்கேன். நெறைய வாட்டி அழுந்திருக்கேன்.
ம்.
மேபி நான் வந்து இ இன்கேஸ் எங்க அப்பா, அம்மா கரெக்ட்டா இருந்திருந்தாங்கன்னா, அ இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்க மாட்டேன்.
ம்.
மேபி அவங்க வந்து டைவர்ஸ் ஆகாம ரெண்டு பேரும் ஒ ஒற்றுமையா இருந்திருந்தா, கண்டிப்பா நாங்க இங்க வந்திருக்க மாட்டோம்.
ம், ம். ம்.
இப்படி படிப்பு இல்லாம, இப்படி தூக்கம் இல்லாம, ஊர விட்டு ஊருக்கு வந்து சாப்பாடு இல்லாம, டைம் எதுவும் இல்லாம வந்து நான் நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆச்சு தூங்கி. நிம்மதியா தூங்கி.
தூங்கணும்னு ஆசையோ?
ஆசை எப்படின்னா, நான் தூங்கணும், நல்லா தூங்கணும். என்ன யாரும் எழுப்பக்கூடாது.
ம். நீங்களா முழிக்கிற வரைக்கும்.
நானா முழிக்கணும். நிம்மதியா தூங்கணும். எதுவும் தொந்தரவு இல்லாம தூங்கணும். அந்த மாரி ஆசை.
அந்த மாரி நடந்ததே இல்லையோ?
பட் அந்த மாரி நடக்காது.
ஒண்ணு தானா முழிப்பு வந்துரும்.
ம்.
இல்ல ஏதாவது வேலை இருக்கும். இல்ல ஃபங்ஷன் இருக்கும். இந்த டைமுக்கு கிளம்பணும்னு சொல்லுவாங்க. ரெடி ஆகணும்னு அலாரம் வைப்பேன்.
ம்.
வீட்ல காலையில ஏந்திச்சு டெய்லி வேலை பார்க்கணும். ஏந்திச்சிருவேன்.
ம்.
அப்படி ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
சரி, நீங்க டெய்லி டெய்லி வந்து இந்த ஃபங்ஷன்ஸ் போயிட்டே இருக்கீங்க. நெறைய ஊருக்கெல்லாம் போவீங்கல்ல. நீங்க எப்போவாவது ரெடி ஆயிட்டு இருப்பீங்க. இல்ல ஸ்டேஜ்க்கு போற அந்த தருணத்துல யாரையாவது பார்ப்பீங்க. யாராவது பொண்ணுங்க போறதையோ, அதெல்லாம் பார்த்து எப்பாவது ஆசைப்பட்டுருக்கீங்களா? இந்த மாரி ஒரு இயல்பு வாழ்க்கை எனக்கு கிடைக்காதா? அப்படின்றது.
இல்ல ஆக்சுவலி என்னன்னா, இப்போ ரீசென்ட்டா பொண்ணுங்க ஃபேன்ஸ் எனக்கு அதிகம்.
ம்.
அக்கா அக்கான்னு குட்டி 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 பசங்க. இவ்வளோ குட்டி குட்டியா தான் இருப்பாங்க. அக்கா நீங்க ரம்யா அக்கா தானே? நான் ரோட்ல நடந்து போனா, அக்கா நீங்க ரம்யா அக்கா தானே?
ஓ!
அப்படி கண்டுபிடி குட்டி குட்டி பசங்க, ஸ்கூல் பசங்க.
கண்டுபிடிச்சு கேட்கறாங்களா? பட் அதெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருக்கும். அந்த ஆனா இந்த ஒரு விஷயத்துல நான் ரொம்ப குடுத்து வச்சிருக்கேன்னு நெனைக்கிறேன்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
என்ன பொறுத்தவரைக்கும் இது என்னோட பெரிய சாதனை தான். ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட ஊர்ல, என் சொந்த ஊர்ல என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னா கூட, வேற ஒரு ஊருக்கு தெரிய வேற ஒரு ஊருக்கு வந்து எ நான் யாருன்னே தெரியாது.
ஆ, ஆ. ம்.
இருந்தாலும் எனக்குன்னு ஒரு பேர் வச்சு, எனக்குன்னு ஒரு இடம் வச்சு, ஒரு நாலு பேர் என்ன பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறாங்களா?
ம்.
அந்த மாரி பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
ஸோ எனக்கு இந்த ஒரு விஷயத்துல என்ன நெனச்சா பெருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்காத மு அளவுக்கு எனக்கு பாசம் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து.
ஓ! ஆனா சொன்ன மாரி உங்களுக்கு எவ்ளோ ஃபேன் பேஜஸ் இருக்குல்ல?
என்னோட ஆமா. ரொம்ப ஃபேன்ஸ் பேஜ் இருக்கும்.
ம்.
நெறைய பேர் டாட்டூ போடுவாங்க.
ம்.
அவங்க வால்பேப்பர்.
உங்க ஃபேஸ.
ஆமா. என் கூட டான்ஸ் ஆடுற இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் வருவாங்க இல்லையா?
ம்.
இந்த விஜயகாந்த் ஆர்டிஸ்ட், வீரப்பன் ஆர்டிஸ்ட் அந்த மாரி ஒரு அண்ணா வந்து என்கிட்ட சொல்லுவாரு. ஆ என்கிட்ட சொல்லுவாங்க, "ரம்யா என் பையன் அ இதுக்கு வேலைக்கு போறான். நான் ஒரு நாள் அவன் ஃபோன எடுத்தேன்மா. அவன் ஃபோன்ல வால்பேப்பர்ல உன் ஃபோட்டோ இருந்தது.
ம்.
நான் வந்து யார்ரா இந்த பொண்ணு ஏன்டா அப்பா ரம்யா ஜோ அக்கா அப்பா ஏன்டா பெத்த அப்பா ஃபோட்டோ கூட ஒரு நாள் நீ வச்சு நான் பார்த்தது இல்லையேடா. ஏன்டா அந்த பொண்ண ஃபோ ஆனா உனக்கு எல்லாம் தெரியல சும்மா இரு. அந்த அக்கா எவ்வளோ பெரிய இது தெரியுமா?"
அ.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
ஸோ ரொம்ப ஹேப்பியா ஃபீல் பண்ணுவேன் அதெல்லாம் கேட்கும்போது.
பட் உங்களுக்கு ஏதாவது ஒரு எமோஷனலான மொமெண்ட் நடந்திருக்கா? உங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட இருந்து? அவங்க
ஆ ஒரு ய ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங் அது. எனக்கு ஒரு பையன் அ டாட்டூ போட்டிருந்தான். ரம்யா அப்படின்னு சொல்லி.
உங்க பேர.
ஆமா.
ஆ.
ஃபர்ஸ்ட் அதுதான் ஃபர்ஸ்ட்டு அந்த பையன் தான் ஃபர்ஸ்ட்டு டாட்டூ போட்டது. அ சஞ்சய் அந்த பையன் பேரு. அக்கா அக்கான்னு ரொம்ப உசுரா இருப்பான். ஆ இவங்க போட்டு அ எனக்கு ஸ்டோரி போட்டு வீடியோ ஸ்டோரி போட்டு மென்ஷன் பண்ணியிருந்தான். எனக்கு அது பார்த்த உடனே கண்ல தண்ணி வந்துருச்சு. இப்போ ரீசென்ட்டா என்ன ஒரு எமோஷனல்னா, ஒரு பையன் திருவண்ணாமலையில அந்த அ போரூர் போலூர் சம்திங் அந்த ஒரு ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பையன் எங்க ஃபங்ஷன் நடந்தாலும் அக்கா, அக்கா, அம்மா, அம்மான்னு சொல்லி வந்துருவான். அந்த பையன் இந்த தீபாவளி அன்னைக்கு ஃப ஃபங்ஷன் பார்க்க வண்டியில போம்போது ஆக்சிடென்ட் ஆயி ஸ்பாட் அவுட் ஆயிட்டான்.
ம். அய்யய்யோ!
அது எனக்கு அது ரொம்ப ஒரு மாரி ரொம்ப ஆமா.
நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்களா?
நான் அவன் சாவுக்கு என்னால ஏன்னா அவன் செத்தது எனக்கு தெரியாது.
அ. ம்.
அவன் செத்து ஒரு ரெண்டு நாள் ஆயிட்ட அப்புறமா சொன்னாங்க. ஸோ நான் ஒரு நாள் ஃப்ரீ பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு மாலைலாம் போட்டுட்டு வந்தேன். சின்ன பையன்.
அய்யய்யோ!
ரெண்டாயிரம் இது டேட் ஆஃப் பர்த். ஒரு இருபது வயசு பையன்.
ஓ! இருபத்தி நாலு வயசு.
இருபது வயசு.
ம்.
இ ரெண்டாயிரத்தி மூணு. ம்.
Okay, okay, okay.
இருபது வயசு பையன். எனக்கு என்னையே அறியாம நான் அவ்ளோ அழுவுறேன் அந்த பையன பார்த்து. சின்ன பையன். அம்மா அம்மான்னு வருவான். ஒருவேள அன்னைக்கு நாங்க போன ஷோ அவன் உயிரோட இருந்திருந்தா அவன் கண்டிப்பா வந்திருப்பான். எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
உன் மேல உயிரா இருப்பான் அக்கா, உயிரா எங்க போனாலும் வந்துருவான். அக்கா, அக்கா, அக்கா ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்காம போகவே மாட்டான்.
எல் எல்லா ஃபங்ஷனுக்கும் வருவாரா?
அந்த சைடு, அந்த மாவட்டத்தில பண்ணா எந்த ஃபங்ஷனா இருந்தாலும் வருவான்.
ஓ!
ஸோ அவன இழந்தது எனக்கு அது ரொ- ரொம்ப ஒரு மாரி ரொம்ப மனசு உடைஞ்சுட்டேன் நானு. அ அவன் வீட்ல போய் பார்க்குறேன். அவன் என்ன பார்க்குற மாரியே, அக்கா என்ன பாரு, அக்கா பாருன்னு அவன் என்ன பார்த்து சிரிக்கிற மாரி எனக்கு ஒரு ஃபீல்.
ம், ம்.
ஸோ அது ஒரு மாரி கஷ்டமா இருந்தது ரொம்ப.
பட் அவங்க வீட்டுக்கு போம்போது உங்க ஃபோட்டோஸ் எங்கேயாவது பார்த்தீங்களா?
எமோஷனல். இல்ல அவனோட ஃபோன் காட்டுனாங்க. அவன் ஃபோன் பேக் பவுச்ல என்னோட ஃபோட்டோ இருந்தது.
ஐயோ!
அ டிபி எல்லாமே காட்டுனாங்க. இந்த ஃபோன்ல ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோ எடுத்தாங்க.
பட் யாருமே இல்லன்னு ஏங்குன அந்த ஸ்டெல்லா இருக்காங்கல்ல. அவங்களுக்கு இது எப்படி இருந்தது?
அதான் ரொம்ப ரொம்ப பாசமா இருந்தது. ஆனா அந்த ஒரு இதுல எனக்கு இருக்கிற நெறைய தம்பிங்கள அந்த ஒரு தம்பிய நான் இழந்துட்டேன். அது எனக்கு ஒரு எமோஷனல்ன்னு சொல்லலாம்.
ம். ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம், ம், ம்.
இப்ப நம்ம வீட்ல யாராச்சும் ஒருத்தவங்க போயிட்டாங்கன்னா, நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? அந்த மாரி ஃபீல் பண்ணேன்.
ஓ! ஓ! ஆனா இந்த இன்டர்வியூ மூலமா ஆண்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆ என்ன சொல்ல விரும்புறேன்னா, யா எல்லாரையும் இப்ப நம்ம வீட்டு பொண்ணுங்கள நம்ம எப்படி பார்க்குறோம், அந்த மாரி தான் ஆடுற பொண்ணுங்கள பாருங்கன்னு ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன்.
ம், ம்.
ஏன்னா, ஆடுறவங்க வந்து தப்பு பண்ணணும்னா, அத எப்படி வேணாலும் பண்ணலாம். இங்க வந்து இப்படி ஆடணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம தப்பு தப்பு பண்ணக்கூடாது. இப்படி ஆடுனாலும் பரவாயில்லன்னு வந்து ஆடுறோம். ஸோ ரெஸ்பெக்ட் குடுங்க. லேடீஸுக்கு கொஞ்சம் மரியாதை குடுங்க. உங்க வீட்டு பொண்ணு மாரி பாருங்க.
ம்.
அப்புறம் ஃபேன்ஸுக்கு நான் ஒண்ணு மட்டும் சொல்ல விரும்புறேன். ஏன்னா வண்டி ஃபங்ஷன்ஸ் பார்க்க வந்தீங்கன்னா, கொஞ்சம் பொறுமையா வந்து பொறுமையா போற மாதிரி.
ம்.
ஏன்னா நெறைய ஆக்சிடென்ட் பார்க்குறோம்.
ம், ம்.
ஸோ அது கொஞ்சம் பயமா இருக்கு ரொம்ப.
ம், ம்.
இப்ப எங்கள பார்க்க வந்தவங்களுக்கு யாராவது ஏதாச்சும் ஒண்ணுன்னா, அந்த குற்ற உணர்ச்சி எங்கள உறுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆ. Correct, correct.
ஒரு பையன் செத்தே போயிட்டான். அது என்ன இதுவரைக்கும் உத் உறுத்திட்டே இருக்கு.
ம், ம். ம், ம்.
என்னால அவன் சாகல. பட் இருந்தாலும் ஆ அப் அந்த ஒரு ஃபீல் எனக்குள்ள எப்பவுமே குத்திக்கிட்டே இருக்கும்.
பட் என்ன என்ன பார்க்க வந்து இந்த மாரி ஆயிடுச்சு. ம், ம். ம், ம், ம்.
ஸோ என்ன நெறைய பேரு நெறைய பேரு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப thanks சொல்ல விரும்புறேன்.
ம். ஆனா நீங்க நெறைய ஊருக்கு போய் ஆடியிருப்பீங்கல்ல.
ரொம்ப. ஆமா.
இந்த ஊர் மக்கள் தான்ப்பா சூப்பர் அப்படின்னு சொன்னா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு புடிச்ச ஊருனா இந்த திருவண்ணாமலை, சேலம் இந்த சைடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபங்ஷன் பண்றதுக்கு.
ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
வேலூரு, திருவண்ணாமலை, சேலம் இந்த சைடு ஃபங்ஷன் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஏன் அப்படி?
அது ஏன்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஓ! ஓ! பட் இந்த ஊர் பக்கம் போவே மாட்டேன்டா அப்படின்னா?
அந்த மாதிரியெல்லாம் நான் எந்த ஊரும் நெனச்சது இல்ல. நீ நான் ஆல்மோஸ்ட் எல்லா ஊருக்கும் போவேன்.
அ. ஓ! ஓ!
ம்.
ஓ! பட் எவ்ளோ பிரச்சனை வந்தாலும் அத முடிச்சுட்டு தான் வருவீங்களா?
ஆமா.
ம்.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஒவ்வொரு நாளும் மூணு மணி ஆயிடும் ஸ்பாட்லேருந்து கிளம்புறது.
ம்.
ஒரு நாள் ரெண்டு மணி ஆயிடும்.
ம்.
பேமெண்ட் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு கிளம்புறது.
ம்.
வீட்டுக்கு காலையில ஏழு மணி, எட்டு மணிக்கு வருவோம்.
ஓ! ஓ! ஓ!
ஸோ அது பழகிருச்சு.
ஓகே. ஆனா நீங்க எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா?
பட் டூ
எதுக்குடா இந்த நம்ம வேலைக்கு வந்தோம் அப்படின்னு?
ஆ நெறைய வாட்டி யோசிச்சிருக்கேன்.
ம், ம். ஏதாவது சம்பவம் நடந்து நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
ஆ ஒரு வாட்டி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது, யாரோ ஒரு ஆடியன்ஸ் தான்.
அது எது?
யாரோ வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. அத நான் பார்த்துட்டேன்.
ம்.
அவங்க ஃபோன புடுங்கி அந்த பார்த்தா அந்த ட்ரெஸ் மாத்துற வீடியோலாம் இருந்தது. அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டு, அப்போ நான் அழுந்திருக்கேன்.
ம். ம்.
மீன்ஸ் நான் வந்து ரொம்ப போல்டான பொண்ணு. யாரும் முன்னாடி அழமாட்டேன்.
ம்.
ஸோ நானே தனியா வந்து, ஓ! மேபி நம்ப இந்த மாரி வந்துட்டோமே! இப்படி வந்ததுனால தான் அவங்க நம்மள தப்பா பார்க்குறாங்க போல. அப்படின்னு நெறைய வாட்டி அழுந்திருக்கேன்.
ஆனா இப்போ வெளிலருந்து பார்க்குற சில கமெண்ட்ஸ் எல்லாம் நாங்க பார்க்குறோம். அ அ நெறைய ஆடலும் பாடலும் ஆடுற பெண்கள்லாம் பார்க்குறோம். அத தாண்டி ரம்யா ஜோ வந்து இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வராங்க. அவங்களுக்கு என்னப்பா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது எல்லாமே பொய். நான் வாங்குறதே அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்.
<laughs> ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு நான் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குவேன்.
உண்மையாவா சொல்றீங்க?
உண்மையாவே நான் அஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறேன். ஆனா இதுதான் எல்லாரும் என்ன கேட்குறாங்க. நீ வந்து நெறைய சம்பளம் வாங்குற.
ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாவா?
உண்மையாவே நான் அஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறேன்.
எங்க சேனல் சார்பாவும், மக்கள் சார்பாவும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும், நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you.
Thank you so much.